கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் விசேட தொழுகை இடம்பெற்றது. கொழும்பு காலிமுகத்திடலில் இன்று காலை நோன்பு பெருநாள் திடல் தொழுகை இடம்பெற்றது. கொழும்பு தெவட்டகஹா பள்ளி வாசலிலும் நோன்பு பெருநாள் தொழுகை நடைபெற்றது. திருகோணமலை மூதூர் பொது விளையாட்டு மைதானத்தில் நோன்பு பெருநாள் திடல் தொழுகை நடைபெற்றது. நோன்பு பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் அம்பாறை மருதமுனை கடற்கரை திறந்த வெளியில் இன்று நடைபெற்றது. நோன்பு பெருநாள் தொழுகையும் விசேட பிரசங்கமும் நிந்தவூர் பெரிய ஜும்மா பள்ளி வாசலில் இன்று நடைபெற்றது. நோன்பு பெருநாள் தொழுகை மட்டக்களப்பு செம்மனோடை மைதானத்தில் நடைபெற்றது. காத்தான்குடியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்புடன் நோன்பு பெருநாள் திடல் தொழுகை நடைபெற்றது.
அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
நீங்கள் தொடர்ந்து.
மன்னார் நகர பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் நோன்பு திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. வவுனியா பட்டாணிச்சூர் பெரிய பள்ளிவாசலிலும் இன்று விசேட தொழுகை நடைபெற்றது. மாத்தளை கொங்காவெல பெரிய பள்ளிவாசலில் விசேட நோன்பு பெருநாள் தொழுகை நடைபெற்றது. புத்தளம் முந்தல் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட மதுரங்குழி கனமூலை பொது விளையாட்டு மைதானத்தில் நோன்பு பெருநாள் விசேட தொழுகை நடைபெற்றது.
بالله من الشيطان الرجيم.